வணக்கம் நண்பர்களே. சில ஆண்டுகளுக்கு முன்பு பறவை பார்த்தலை பற்றி ஒரு நண்பர் குழாமில் பேசிக் கொண்டிருந்தோம். அப்போ ஒருவர் பறவை பார்த்தல் என்பது உயர்குடிகளுடைய ஒரு வேடிக்கை இந்த மாதிரி ஏதோ சொன்னார். ரொம்ப சீற்றமடைந்து அதை பற்றி கொஞ்சம் கடுமையாகவே பேசினேன். பறவை பார்த்தல் என்பது உலக அளவில் என்ன மாறுதலை உருவாக்கி இருப்பது என்பது இங்கு இருக்கக்கூடிய சாமானியர்களுக்கு பறவைக்கு தெரியாது. அதாவது ஒரு 250 ஆண்டுகளுக்கு முன்புதான் பறவை பார்த்தல் என்பது ஒரு பெரிய இயக்கமாக ஆரம்பிக்கிறது. 250 ஆண்டுகளுக்கு முன்னாடி. அதுக்கு முன்னாடி பல்வேறு தேவைகளுக்காக பறவைகளை பற்றி குறிப்புகள் எழுதியிருக்கிறார்கள். விவசாயம், மருத்துவம் போன்றவற்றை. அப்புறம் பொதுவாக இயற்கையை அவதானிக்கக்கூடிய அறிஞர்கள் பறவைகளை பற்றி எழுதியிருக்கிறார்கள். கவிஞர்கள்ல தான் அதிகம் பறவை பற்றி தகவல் இருக்கு. ஏன்னா அவர் உணர்ச்சி ரீதியாக கவிதைகளை பறவைகளோடு இணைத்துக் கொள்கிறார்கள். பெரும்பாலும் இலக்கிய படைப்புகள் தான் பறவை பற்றின குறிப்புகள் அதிகம் இருக்கு. தமிழகத்திலும் பொறுத்தவரை இயற்கை படை பற்றிய எல்லா தகவலும் படைப்புகள்ல தான் இருக்கு, கவிதைகள்ல தான் இருக்கு. மிக குறைவா தகவல் தான் மருத்துவ நூல்களில் கூட இருக்கு. செடிகளை பற்றி, பூக்களை பற்றி கூட மருத்துவ நூல் குறிப்பு ரொம்ப குறைவா இருக்கு. இந்திய அளவிலே ஆயுர்வேதத்துல தாவரங்களை பற்றிய குறிப்புகள் இருக்கின்றன, பறவைகளை பற்றிய குறிப்புகள் பெரும்பாலும் கிடையாது. இலக்கியத்தில் தான் இருக்கு. ஆனா இலக்கியத்தில் இருப்பது ஏதோ வகையிலே மனிதை மகிழ்விக்கக்கூடிய ஏதோ பறவைகள் மட்டும்தான் இருக்கு. நிறைய பறவைகளை பற்றி ஒரு குறிப்பு கூட கிடையாது. நாட்டுப்புறவியல் விவசாயிகள் நிறைய பறவைகளுக்கு பெயர் போட்டு வைத்திருக்கிறார். அதெல்லாம் பதிவு செய்யப்படவே இல்லை. உலகளவிலே அப்படித்தான். ஆனா ஒரு 250 ஆண்டுகளுக்கு முன்பு பறவைகளை அறிஞர்கள் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க, பதிவு செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அவற்றுடைய மாதிரிகளை சேகரித்து அவற்றை பாடம் செய்து அவற்றை குறிப்புகளோடு சேமிக்க ஆரம்பிக்கிறார்கள். பறவைகளை முன்பு புகைப்படம் எடுக்க முடியாது. ஆகவே பறவைகளை பிடித்து அவற்றை பாடம் செய்து அதன் பிறகு அவற்றை வரைகிறார்கள் வண்ணத்திலே. உங்களுக்கு தெரிந்திருக்கு, இந்திய காங்கிரஸை நிறுவிய, இந்திய தேசிய காங்கிரஸை நிறுவிய அலன் ஆக்டேவியன் ஹியூம் வந்து ஒரு மாபெரும் பறவை சேகரிப்பாளர். ஏராளமான பறவைகளை பாடம் செய்திருக்கிறார். அவர் இங்கிருந்து போகும்போது 50,000 பறவை மாதிரிகளை கொண்டு சென்றதாக சொல்லப்படுகிறது. அவையெல்லாம் பிரிட்டிஷ் அருங்காட்சியகத்திலே இருக்கின்றன. இந்த பறவை சேகரிப்புகள் வழியாக பறவை பற்றின புதிய புதிய தரவுகள் வந்து உலகத்தை பற்றி நம்முடைய பார்வையே தலைகீழாக மாறி.
உலகத்தை பற்றிய பார்வை மாறியது. ஒன்று, பறவைகள் உலகம் முழுக்க வலசை வருகின்றன என்ற தகவல் திகைப்பூட்டும்படியாக இருந்தது. சின்ன பறவைகள் 10,000 கிலோமீட்டர் வந்து இன்னொரு இடத்துல வந்து வாழ்கின்றன. இங்க இருக்கக்கூடிய பறவை இங்க இருக்கிறதா இருக்கா, சைபீரியாவிலிருந்து வந்தா கூட இருக்கலாம். இந்த வலசை என்பது ஒரு பெரிய அதிர்ச்சி உருவாக்கிச்சு. அவர் பறவைகளை பொறுத்தவரை பூமி என்பது ஒரே உருண்டை தான், ஒரு இடம்தான். வேற நாடு வேறு நிலம் வேறு அது கிடையாது. பாலைவனம், பனி நிலம் என்ற வேறுபாடு கூட பறவைகளுக்கு கிடையாது. அப்புறம் பறவைகள் இயற்கையை பேணுவதில் ஆற்றக்கூடிய பெரும் பங்கு என்னன்னு தெரிய வந்தது. அவை ஒரு நாளில் எத்தனை டன் பூச்சிகளை தின்கின்றன என்பது. அப்புறம் பூச்சிகள் பெருகுவதற்கும் பறவைகள் வருவதற்கு இடையில உள்ள ஒத்திசைவு தெரிய வந்தது. விவசாயத்திற்கு பறவைகளை ஆற்றக்கூடிய பெரும் பங்கு அதற்கப்புறம் தெரிய வந்தது. சூழலியல் ஒரு பகுதியாக பறவைகள் அதன் பிறகு மாறியது. அதன் பிறகு ஒரு அறிஞன் என்பவனு கொஞ்சமாவது பறவைகளை பற்றி தெரிந்திருக்க வேண்டும் என்ற எண்ணம் அதன் பிறகு உருவாகியது. இன்றைக்கு ஒரு காமன் மேனுக்கு பறவைகளை பற்றி தெரிந்திருக்கணும். ஒரு சாமானியனுக்கு எந்த அளவு பறவைகளை பற்றி தெரிந்திருக்கின்றோ அந்த அளவுக்கு தான் அவனுக்கு அறிவு இருக்கிறது என்பதுதான் இன்றைக்கு மேலை நாட்டு ஒரு மனநிலை. ஆனா இன்றைக்கு கூட தமிழ்நாட்டுல அதை பற்றின விழிப்புணர்வு கிடையாது. இங்கே பறவைகளை பற்றி ஆ மாதவி அவருடைய மகன் மா கிருஷ்ணன் தொடங்கி வெவ்வேறு பறவையாளர்கள் நிறைய எழுதியிருக்கிறார். அவற்றை படிப்பதற்கு இங்கே ஆள் கிடையாது. ஆனா அண்மை காலத்திலே ஒரு சின்ன ஒரு உற்சாகம் உருவாகி இருக்கிறது. அதை பறவையியலாளர்கள் மட்டுமின்றி சாமானியர்கள், மாணவர்கள் கூட அதுல ஈடுபடுகிறார்கள். இந்த பொங்கல் பறவை பார்த்தலுக்கு ஏராளமான மாணவர்கள் இன்றைக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். அப்படிதான் நாங்க விஷ்ணுபுரத்துல, விஷ்ணுபுரம் இலக்கிய வட்டம் என்கிற எங்களுடைய நட்பு கூட்டமைப்பில் விஷ்ணுபுரம் பறவை பார்த்தலுக்கான ஒரு கிளையை உருவாக்கணும். நண்பர் விஜயபாரதி, ஈஸ்வரமூர்த்தி, அன்பு போன்ற பலர் அதில் ஈடுபடுகிறார்கள். அவர்கள் இன்றைக்கு ஒரு பெரிய அணியாக திரண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு பறவை பார்த்தல், பறவை ஆவணப்படுத்தல் ஆகியவற்றில் தீவிரமாக ஈடுபட்டிருக்கிறார்கள். பறவை சார்ந்த மாநாடுகளை அவர்கள் கலந்து கொள்கிறார்கள். அந்த தொடக்கமாகத்தான் நாங்கள் பறவை பற்றின வகுப்புகளை நடத்த ஆரம்பித்தோம். பறவை பற்றின வகுப்புகள் நாங்கள் நடத்த ஆரம்பிக்கணும். நாங்கள் உத்தேசித்தது இன்றைக்குள்ள இளைஞர்கள், மாணவர்களுக்கு பறவை பற்றி ஒரு அறிமுகத்தை உருவாக்கணும். மூன்று காரணங்களுக்காக பறவை பற்றின அறிமுகம் முக்கியமானது. ஒன்று, இயற்கையை பற்றின ஒட்டுமொத்த புரிதலை அடைவதற்காக, அறிவார்ந்த முறையில் இயற்கையை அணுகுவதற்காக, இயற்கை சமநிலை என்பதை புரிந்து கொள்வதற்காக. இரண்டு, ஒரு இயற்கையுடன் நமக்கான ஒரு உறவை உருவாக்கிக் கொள்வதற்கு, அது ஒரு தியானமாக ஆக்கிக் கொள்வதற்காக. தனித்திருத்தல், இயற்கையை அவதானித்தல் ஆகியது ஒரு பயிற்சியாக எடுத்துக்கொண்டு நம்முடைய ஆளுமையை மேம்படுத்திக் கொள்வதற்கு. மூன்றாவதாக, அது ஒரு ஆன்மீகமான அனுபவம். பறவை அறிய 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 நீங்கள் ஸ்பிரிச்சுவலாக மேலே சென்று கொண்டே இருக்கிறீர்கள். இது மூன்றுக்காக தான் நாங்கள் ஆரம்பித்தோம். ஆனால் நாங்கள் எண்ணிய அளவுக்கு முதிர்ந்தவர்கள் அதில் கலந்து கொள்ளவில்லை. ஏன்னா தமிழ்நாட்டில் அதை பற்றின விழிப்புணர்வு இன்னும் போதிய அளவு உருவாகவில்லை. ஆனால் சிறுவர்களை அழைத்துக் கொண்டு பெற்றோர்கள் வர ஆரம்பித்தார்கள்.
பெற்றோர்களுக்கு பிள்ளைங்க இந்த பறவை பார்த்தல்ல பொறுமையா அமர்ந்து ஒரு விஷயத்தை கவனிக்கிறார்கள் என்பது ஆச்சரியத்தை கொடுக்கும். ஆனா இந்த குழந்தைகள் வந்து 5 நிமிஷம் கூட தொடர்ந்து எதையும் பார்க்க மாட்டாங்க. 3 நிமிஷம் 2 நிமிஷத்துக்கு ஒரு முறை அதை தள்ளி பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடியவங்களாக இருக்காங்க. அவங்களுக்கு கவனமே நிலைக்கவில்லை. உலக அளவுக்கு இன்றைக்கூடிய மகத்தான மனச்சிக்கலா இருக்குது இந்த இளைய தலைமுறையால் எதையும் கவனிக்க முடியாது என்பது. அது பையன் சுறுசுறுப்பானவன் என்று நினைக்கக்கூடிய முட்டாள் பெற்றோர்கள் எல்லாம் இருக்கிறாங்க. ஆனா உலக அளவில் அது நோயாக கருதப்படுகிறது. அதாவது ஒன்றை கூர்ந்து கவனிப்பு திறன் தான் அறிவுத்திறன். எவ்வளவு நேரம் ஒன்றை கூர்ந்து கவனிக்கிறார் அது அளவுக்கு தான் அறிவுத்திறன் இருக்கிறது. அதாவது ஒரு 3 மணி நேரம் ஒரு குழந்தை ஒன்றை கவனிக்கப்பட்டால் அது ஒரு சூப்பர் இன்டெலெக்சுவல் குழந்தை. அதிகபட்சம் 20 நிமிஷமாவது ஒன்றை தொடர்ந்து கூர்ந்து கவனித்தால்தான் அந்த குழந்தைக்கு அடிப்படை அறிவுத்திறன் இருக்கு. அதற்கும் குறைவாக கவனிக்க வேண்டால் அது குழந்தைக்கு பெரிய சிக்கல் இருக்குது. அதுக்கு ஏதாவது பண்ணணும், அதை பற்றி கவனிக்கணும். அதுக்கு மருத்துவ சிகிச்சையே தேவைப்படக்கூடிய அளவுல நிறைய குழந்தைகள் இருக்கு. ரயில்ல நான் பார்க்கிறேன், நிறைய குழந்தைகளுக்கு உளவியலால தான் மருத்துவம் கொடுக்க முடியும். ஒரு பெற்றோரோ ஆசிரியரோ கூட பயிற்சி அளிக்க முடியும். அந்த அளவுக்கு மோசமான நிலையில நிறைய குழந்தைகள் இருக்கு. ரயில்ல நான் பார்க்கிறேன், 2 செகண்ட் 3 செகண்டுக்கு ஒரு முறை ரெஸ்ட்லெஸ் ஆகிட்டே இருக்கிற குழந்தையெல்லாம் பார்க்கிறேன். இன்றைக்குள்ள செல்போன், இன்றைக்குள்ள நவீன வலைத்தளங்கள், சமூக வலைத்தளங்கள்லாம் உருவாக்கக்கூடிய ஒட்டுமொத்தமான ஒரு மனச்சிக்கல் இது. அது நம்மளே நாமே உருவாக்கி கொள்வது. எதை எவன் உருவாக்குனானோ அந்த மேலை நாட்டுகள் அதிலிருந்து வெளியே போய்விட்டார். அதற்கு அவங்களோட பள்ளி முறை பெரிய அளவில் உதவுகிறது. எல்லா பள்ளியிலும் உளவியலாளர்களை வைத்து குழந்தைகளுக்கு கவனிப்பை கொடுத்து அந்த சிக்கல் உள்ள குழந்தைகளை கண்டடைந்து அவருக்கு பயிற்சி கொடுத்து மனநோய் லெவல்ல இருந்து அவங்க மீட்டெடுக்கிறாங்க. இங்க அதெல்லாம் கிடையாது. இங்க பெற்றோரே செல்போனை பிள்ளை கையில கொடுத்து ஓரமா உட்கார வச்சு அந்த மனநோய்க்குள்ள பிள்ளைகளை தள்ளி விடுறாங்க. ரயில்ல பார்க்கும்போது பெரும்பாலான பெற்றோர் குழந்தைகளுக்கு செல்போன் அவங்க தான் கொடுக்குறாங்க. அவங்க கவனக்குறைவு என்பது உங்களோட பிள்ளைங்களுடைய மனச்சிக்கலா மாறி இருக்கிறது. அதுக்கு ஒரு அருமருந்தாக இந்த பறவை பார்த்தல் இருக்கக்கூடும் என்பதை பெற்றோர்கள் சிலர் கண்டடைந்து அவர்கள் வர ஆரம்பித்தார்கள். குழந்தைகளை பொறுத்தளவுல எதையுமே கவனிக்காத குழந்தை கூட காட்டுக்குள்ள போறது ஒரு த்ரில்லை கொடுக்குது. அதை எப்படியாவது கவனிக்கும். ரெண்டாவதாக பொறுமையா காத்திருந்த பறவையை பார்க்கிற இருக்கக்கூடிய பிளிஸ், ஒரு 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 ஆனந்தம், ஒரு பெரிய விஷயம். அப்புறம் தானே ஒன்றை செய்யக்கூடிய ஒரு த்ரில்லு இருக்குது. எல்லாத்துக்கும் மேல பள்ளிக்கூடத்துல போய் பறவை பார்த்தலுக்கு போனேன் என்று சொல்லும்போது ஒரு பெரிய மரியாதை வருது. அதை பத்தி 4 பேர்கிட்ட சொல்ல முடியுது. இப்படி ஏதோ காரணத்தினால பறவை பார்த்தலிருந்து ஒரு விதமான கவன குவித்தல் பயிற்சியாக இன்றைக்கு ஆகிவிட்டிருக்கு. அப்பதான் இன்னொன்று யோசித்தேன். என்னுடைய மகன் 7 வயது பையனா இருக்கும்போது அவனை பறவை பார்த்தலுக்குள்ள அவன் நுழையிறான். அதற்கு ஒரு காரணம் கனடா எழுத்தாளர் ஆ. முத்துலிங்கம் அவர்கள் அவனுக்கு வாங்கி அளித்து அனுப்பி வைத்த ஒரு புத்தகம், பறவை பற்றிய ஒரு புத்தகம் அவனுக்கு பெரிய ஒரு பரவசத்தை கொடுத்து அது வழியாக தான் உள்ள போறான். அவனுடைய ஆன்மீக வளர்ச்சியில், அறிவு வளர்ச்சியில் மிகப்பெரிய பங்கு அந்த புத்தகத்துக்கு உண்டு. அவன் ஒரு 10 ஆண்டுகள் பறவை பித்தெடுத்து அலைந்திருக்கிறான். அது வழியே மொத்த இயற்கை அறிமுகம் செய்து கொண்டிருக்கிறான், நிலங்களை அறிமுகம் செய்து கொண்டிருக்கிறான். அப்போ ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருந்தது. அவன் பறவைகளுக்குள்ள போறான், அவனை துறந்து அவனுடைய தங்கச்சி போறாங்க. 2 பேரும் பறவைகளை பார்க்கறதுக்கு அலைஞ்சு திரியும் போது இயற்பாகவே அவங்களுக்கு அந்த தாவரங்கள் ஈடுபடுவது.
செடிகளை அடையாளம் காண ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டையும் பிரிக்க முடியாது. பறவைகளை பார்க்கறதோட பகுதி தான் செடிகளை பார்க்கறது. செடிகள், மரங்கள், வெவ்வேறு வகையான காட்டு செடிகள்னு பூக்கள் அவங்க அடையாளம் காண ஆரம்பிக்கிறாங்க. அது அவங்க வாழ்க்கையில இன்னொரு பெரிய மலர்ச்சியை உருவாக்கி இன்றைக்கு அவங்கள்ட்ட பேசும்போது அவங்களுடைய வாழ்க்கையில கோல்டன் பீரியட் என்பது அப்படி இயற்கையை அவங்க அறிமுகம் செய்து கொண்ட நாட்கள் தான். இன்றைக்கு அவர்களை மிகச்சிறந்த இலக்கிய வாசகர்களாக இருக்கிறாங்க. அஜிதன் ஒரு பெரிய எழுத்தாளனாக இருக்கிறான், முக்கியமான நூல்களை எழுதியிருக்கிறான். அஜிதன் தத்துவ வகுப்புகள் நடத்தி கொண்டிருக்கிறான். அது எல்லாத்துக்கும் அடிப்படையாக இருந்தது அந்த அந்த தேடல் மிக்க அந்த இளமை பருவம் தான். நகரங்கள்ல இன்றைக்கு இயற்கை கிடையாது. அப்பார்ட்மெண்ட்ல வாங்க குழந்தைக்கு ஒரு மரத்தையும் செடியையும் பார்க்க வாய்ப்பு கிடையாது. அதுக்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தாதான் அது இயற்கையோட உறவு உருவாகும். அந்த உறவை உருவாக்குவதற்கான ஒரு முயற்சியாக தாவரங்களை பற்றி ஒரு அறிமுகத்தை உருவாக்கலாம் என்ற எண்ணம் எனக்கு வந்தது. இன்றைக்கு பறவை பார்த்தலுக்கு இணையாகவே அதுக்கு கூடாகவே தாவரங்களை பார்த்ததற்கு ஒரு வகுப்பு உருவாக்கலாம் என்று. அப்ப யார் அதுக்கு பயிற்சி கொடுக்கலாம் என்று பார்த்தால், லோகமாதேவி பேராசிரியர், தாவரவியல் நிபுணர், சர்வதேச தாவரவியல் இதழ்களை எழுதி கொண்டிருப்பவர், தமிழிலே ஏறத்தாழ 6-7 புத்தகங்கள் எழுதியிருக்கிறார். சாக்கே போதையின் கதை என்ற ஒரு புத்தகத்தை விஷ்ணுபுரம் பதிப்பு வெளியிட்டிருக்கிறது. மிக முக்கியமான புத்தகம் அது. அதாவது உலகத்தில் உள்ள போதை தரும் தாவரங்களை பற்றி, அவற்றின் பண்பாட்டு முக்கியத்துவத்தை பற்றி, ஆன்மீகத்தில் அவற்றை ஆற்றிய பங்கை எல்லாம் பற்றிய ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான புத்தகம். தாவரவியலை இவ்வளவு த்ரில்லா எழுத முடியும் என்பதை நிரூபித்த ஒரு முக்கியமான பேராசிரியர் அவர். அவரிடம் வந்து ஒரு வகுப்பு வந்தால் நன்றாக இருக்கும் என்று தோன்றியது. ஆக அவரிடம் கேட்டோம், அவர் ஒத்துக்கொண்டார்கள். அதை இப்போ அறிவித்திருக்கிறோம். அந்த வகுப்பு என்பது இளம் சிறார் முதல் அனைவருக்குமே அடிப்படையில் என்னென்ன தாவரங்கள் நம்மை சுற்றி இருக்கின்றன என்பதை அறிமுகம் செய்வது. 3 வகையான தாவரங்கள் இருக்கின்றன. ஒன்று சூழ இருக்கக்கூடிய சாதாரண செடிகள், 2 நம்முடைய அலங்கார செடிகள், நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய காய்கறிகள், பூந்தோட்டங்கள், 3 காடு. இந்த மூன்றில் ஒரு அறிமுகத்தை, அடிப்படையான அறிமுகத்தை உருவாக்குவது, அவற்றின் பயன், அவற்றின் பெயர், அவற்றை அடையாளம் காணும் முறை ஆகியவற்றை உருவாக்குவது. அது ஒரு தொடக்கம். ஒரு 100 செடிகள் உங்களுக்கு தெரியும்னா எங்க பார்த்தாலும் உங்க மனம் செடிகளை நோக்கி போகும், கண்கள் செடிகளை அடையாளம் காணும். அது ஒரு சின்ன ஒரு மூளை பரவசத்தை உருவாக்கி கொண்டே இருக்கும். எங்கு போனாலும் நீங்கள் செடிகளுடன் இருக்க முடியும். இப்ப எனக்கு தனிமை என்பதை நான் இல்லை என்ன சொல்வதுன்னா, ஒரு மரத்தடி இருந்தால் மரம் என் கூட இருக்கின்ற உணர்வு தான் எனக்கு இருக்கும். அந்த மரத்தை நான் பார்த்துதான் இருப்பேன். எந்த நகரத்தில் நான் மரங்களை பார்க்காம இருப்பதில்லை. மரங்களுடன் ஒரு தொடர்பு எனக்கு உருவாகி இருக்கு. அது காரணம் சின்ன வயசுல நான் பறவைகளையும் மரங்களையும் தொடர்ந்து பார்த்து கொண்டிருந்தேன். அதற்காகத்தான் இந்த வகுப்புகளை இப்போது அறிவித்திருக்கிறோம். ஆர்வமுடையவர்கள் இதில் கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.